ஹாய் காய்ஸ், 12th ஸ்டூடெண்ட்டாக நீங்கள், அதுவும் சென்னையில் படிக்கிற 12th ஸ்டூடெண்ட்டா, அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக மட்டும்தான். 12th board exams எல்லாம் வரப்போது. 12th முடிச்ச அப்புறம் நிறைய பேருக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிகிரி படிக்கணும்னு நிறைய ஐடியாஸ் இருக்கும். அதுவும் சென்னை அண்ட் கோயம்புத்தூர்ல இருக்கிற பெரிய பெரிய காலேஜஸ்ல ஜாயின் பண்ணி படிச்சா மட்டும்தான் ஒரு பெஸ்ட் கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிகிரி படிக்க முடியும்னு நிறைய பேர் நினைச்சிருப்பீங்க. பட் அதுதான் கிடையாது. அது எப்படின்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. பெஸ்ட் கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிகிரினா நீங்க என்ன நினைக்கிறீங்க? பெரிய காலேஜஸ்ல அதிக ஃபீஸ் கட்டி படிக்கிற ஒரு டிகிரி அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது கண்டிப்பா கிடையாது. நீங்க 3 வருஷத்துல கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிகிரி மட்டுமே படிக்காம அது கூட ஸ்கில்ஸ் டெவலப் பண்றதாகட்டும், ஃபியூச்சர் டிசைட் பண்ற இன்டிமாண்ட் டெக்னாலஜிஸ்ல சர்டிஃபை ஆகுறது, நம்பர் ஆஃப் ப்ராஜெக்ட்ஸ்ல ஒர்க் பண்றது, நிறைய கோடிங் கொஸ்டின் சால்வ் பண்றது அண்ட் பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங், இதெல்லாம் இருந்தா மட்டும்தான் ஒரு பெஸ்ட் கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிகிரி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இவ்வளோ ஸ்கில்ஸ் அண்ட் டெக்னாலஜிஸான கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிகிரி கூடயே எங்க எப்படி படிக்கிறது அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. அதுதான் நம்ம சென்னையில இருக்கிற ஃபேஸ் ப்ரெப் கேம்பஸோட TJS College of Arts and Science, Prince Sri Balaji Arts and Science College and SDNB Vaishnav College for Women. So இந்த மூணு காலேஜஸ்லையும் நீங்க நம்ம ஃபேஸ் ப்ரெப் கேம்பஸ் கண்டக்ட் பண்ற 100% Placement Assured டிகிரியான BSc Computer Science and BSc Computer Science with AI degree கூடயே இன்டிமாண்ட் டெக்னாலஜிஸாக இருக்கிற Artificial Intelligence, Data Science, Full Stack Development இதில் எல்லாமே சர்டிஃபை ஆக முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் செகண்ட் இயர்ல பெய்டு இன்டர்ன்ஷிப்ஸும் எண்ட் ஆஃப் the third இயர்ல அஷ்யூர்ட் பிளேஸ்மெண்ட்ஸ்ல பெனிஃபிட் ஆகி ஒரு டாப் ஐடி கம்பெனிஸ்லையும் பிளேஸ் ஆக முடியும். அண்ட் ஃபெசிலிட்டிஸ்னு வரும்போது உங்களுக்கு smart class rooms, bus and hostel ஃபெசிலிட்டிஸ்னு எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. And face prep campus and கேம்பஸோட colleges பற்றி நாங்கள் நிறைய வீடியோஸ்ல ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காம செக் பண்ணுங்க. அண்ட் சீட்ஸ்னு வரும்போது ரொம்பவே லிமிட்டடாக தான் அவைலபிளாக இருக்கு. ஸோ இன்னும் வெயிட் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணாமல் 12th முடிச்ச அப்புறம் நம்ம ஊர் சென்னையிலேயே ஃபேஸ் ப்ரெப் கேம்பஸ்ல படிச்சு ஒரு டாப் ஐடி ப்ரொஃபஷனலிஸ்ட் ஆகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹாய் ஆர் எஃபிசி அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. அதுவும் இல்லைன்னா கீழே தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.